Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரெண்டே நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டான ஒரு தக்காளி மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக மோர் குழம்புக்கு நம்ம கொஞ்சம் கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அதெல்லாம் ஊற வச்சு நம்ம வந்து செய்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் இந்த தக்காளி மோர் குழம்பு 2 நிமிஷத்தில் டக்குன்னு Lunch க்கு செஞ்சு நம்ம ஒரு சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். ஈஸியானதும் கூட டேஸ்டானதும் கூட டக்குன்னு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வந்த உடனே 10 சின்ன வெங்காயம் எடுத்து நான் வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது கூட 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வந்து 2 தக்காளி எடுத்து அதை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி 2 தக்காளியாவது கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் இந்த மோர் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆயிலில் அது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். ஏன்னா அந்த வெங்காயமும் தக்காளியும் அந்த தண்ணியில் நல்லா வெந்து வந்துடும். அப்போ நம்ம மோர் சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா அந்த டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டேஜில் அடுப்பை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம மோரை வந்து அதில் சேர்க்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க இந்த மோரை இது கூட சேர்த்தாச்சு. பாருங்கள், இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு மத்தியானம் ஊற்றி சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். அது இந்த வெயிலுக்கெலாம் சம்மருக்கெலாம் சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ரெசிபி தாங்க இது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து நல்ல காரசாரமாக உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இல்லை நான்வெஜ்ஜு சிக்கன் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மோராகவும் இது மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கெட்டியான தயிரை நீங்கள் அப்படியே சேர்த்து கூட சாப்பிட்லாம். ஆனால் ரெண்டுக்குமே அடுப்பை ஆஃப் பண்ணி தான் சேர்க்கணும். டேஸ்ட் அருமையாக இருந்துச்சுங்க. நான் 2 மெத்தடுமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.